ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ரொம்ப ஹாப்பியான நியூஸ். இது வந்து நம்ம ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்க ஒரு நியூஸ், திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்டுட்ருக்க ஒரு நியூஸ். நம்ம வந்து அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தன்னார்வலர்கள் கமெண்ட்லேயும் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கான ஒரு அப்டேட் தான் வந்து இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. அது எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ITK 2.0னுடைய salary பற்றின அப்டேட் தான் வந்து வந்திருக்கு. அதாவது ITK salary எப்போ வரும்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனல்லையும் வந்து நிறைய தன்னார்வலர்கள் கேட்டிருந்தாங்க. அண்ட் அதே போல் டெலிகிராம் குரூப்பில் மெயினாக எல்லாருமே வந்து அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து இன்னும் அந்த பேங்க் ப்ராசஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ திரும்பவும் உங்களுடைய அக்கௌண்ட்லாம் வேலிடேட் பண்ணணும், அக்கௌண்ட் நம்பர் அண்ட் நேம்லாம் வந்து செக் பண்ணலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ கேட்குறப்ப நேற்று என்ன ரிப்ளை வந்து கொடுத்துருந்தாங்க, அதாவது இன்றைக்கி என்ன ரிப்ளை இப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, salary வந்து நெக்ஸ்ட் வீக் வந்துடும், கண்டிப்பாக வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கண்டிப்பாக வந்து salary credit ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஜூலை மந்த்துக்கான salary தான் வந்து க்ரெடிட் ஆகும். ஏன்னா ஜூன் மந்தில் நம்ம ITK 2.0 start பண்ணவே இல்லை. ஸோ ITK 2.0க்கு salary அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு ஜூலை மந்த்லேருந்து தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஜூலை மந்த்துக்கான ஊக்கத்தொகை அடுத்த வாரம் எல்லா தன்னார்வலர்களுடைய அக்கௌண்ட்டுக்கும் க்ரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு ஹாப்பியான நியூஸாக பார்க்கப்படுது. அண்ட் அந்த அடுத்த வாரம் நமக்கு salary அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆன பிறகு தான் அது வந்து 1000மா 1500 அப்படிங்கிறது வந்து தெரியும். மோஸ்ட்லி வந்து 1000 தான் இருக்கும் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. பட் ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன், ஏன்னா மையெல்லாம் குறைச்சிட்டாங்க, தன்னார்வலர்களுடைய எண்ணிக்கையும் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ அந்த 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்ததை மேபி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை நமக்குள்ளே வந்து எல்லாருக்கும் இருக்குது தான். பட் இருந்தாலும் இன்னும் ஒரு வாரம் வந்து காத்திருப்போம், நமக்கு அதுக்கான விடை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். அடுத்தது பெண்ணே என் கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதில் பெண்களுக்கான மோட்டிவேஷன், பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் இதெல்லாமே வந்து போடலான்னு சொல்லியிருந்தோம். அதில் நிறைய பேரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. தன்னார்வலர்கள், சப்ஸ்கிரைப் பண்ண தன்னார்வலர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நான் சொன்ன உடனே வந்து இது ஒரு நல்ல முயற்சி சிஸ்டர், கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் நடத்துங்க, நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண தன்னார்வலர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றி. இன்னும் நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கமெண்ட்டில் நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். உங்களுடைய வியூஸ் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற டாப்பிக்கை பற்றி நான் வந்து பேசுவேன். ஸோ இந்த சேனல் கண்டிப்பாக நமக்குள்ளே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம். இப்போ டோட்டலாக வந்து 69 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. இது எல்லாமே வந்து உங்களால் தான் வந்து பாசிபிள் ஆச்சு. Thank you.
அதே போல் இன்றைக்கி வந்து சென்னையிலையும் நாகப்பட்டினத்துலேயும் வேலைவாய்ப்பு முகாம் நடக்க இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் ரெஜிஸ்டர் பண்ணது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அண்ட் ஜெராக்ஸ், உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ், இந்த கல்வி சான்றிதழ்களோட அந்த ஜாப் ஃபேரில் போயிட்டு கலந்துக்கோங்க. 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து காலேஜ் நீங்கள் பிஜி பண்ணவங்க வரைக்கும் போயிட்டு கலந்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 100 கம்பெனி போல் வந்து ஆட்களை தேர்வு செய்ய இருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். காலையில் 9 மணி போல் ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் மதியம் 2 மணிக்கெல்லாம் வந்து ஜாப் ஃபேர் முடிஞ்சிரும். ஸோ இந்த ஜாப் ஃபேர்லாம் எப்படி அப்படின்னா ப்ரைவேட் ஜாப் தான் இருந்தாலும் வந்து நம்ம அந்த கம்பெனியில் ரெக்ரூட் பண்ணுறப்ப எப்படி நம்ம கம்பெனிக்கு போனால் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நடக்குமோ அதே போல் தான் வந்து நடக்கும். அண்ட் அதில் நீங்கள் இன்டர்வியூலெல்லாம் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்போவே வந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியான ஜாப் ஃபேர் வந்து மாதம் மாதம் நடக்குது. ஆனால் இது நமக்கு தான் வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இதில் வந்து நிறைய நல்ல கம்பெனிஸும் வந்து வரும், நல்ல பேக்கேஜும் வந்து கொடுக்குற மாதிரியான கம்பெனிஸும் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம தெளிவாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் நம்ம சூஸ் பண்ணணும் கரெக்டாக இந்த கம்பெனி வந்து நமக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான கம்பெனிஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். All the best. And ஃபைனலாக இன்னொரு ஒரு விஷயம், தன்னார்வலர்கள் நமக்கு வந்து குழந்தைகள் மேலே அக்கறை ரொம்ப அதிகம். அது வந்து நம்மக்கிட்ட வர ஐடிகே பிள்ளைங்களாகட்டும், இல்லை பள்ளியில் படிக்கக்கூடிய ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைங்களாகட்டும், எல்லாருமே வந்து நமக்கு மாணவர்கள் தான். அப்போ அந்த மாணவர்கள் நலனில் அக்கறை கொண்ட தன்னார்வலர்களாக நம்ம இருக்கிறப்ப மாணவர்கள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போது இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டோன்னா நிறைய மாணவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மொபைல் யூஸ் பண்ணுறதால அவங்க வந்து ரொம்ப டயர்டாயிடுறாங்க, கண் வந்து கெட்டு போயிடுது. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே இந்த டீனேஜில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக ஒரு மாதிரி அப்படி குழப்பமாக ஒரு ஹோப்பே இல்லாமல் இருப்பாங்க, கொஞ்சம் கூட வந்து ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம நியூஸ்லேயே நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து பார்க்குறோம். நிறைய குழந்தைங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. சூசைட்னால் என்னன்னு தெரியாதே வந்து சூசைட் வந்து நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வன்கொடுமைகள் எல்லாம் நடக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு முதல் விஷயம் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது அவேர்னஸ் தான். ஒரு விழிப்புணர்வு நம்ம வந்து தரணும். அந்த அவேர்னஸ் கொடுத்துட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பயத்தை போக்கி, அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சோர்வு தன்மை எல்லாத்தையும் போக்கி தன்னம்பிக்கையை வந்து அவங்களுக்குள்ளார நம்ம விதைக்கணும். அந்த மன வலிமையை வந்து ஏற்படுத்தணும்.
ஒவ்வொரு டைமும் வந்து உற்சாகமாக இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை அவங்களுக்கு வந்து நம்ம செய்ய வைக்கணும். அவங்க ஒவ்வொருத்தவங்களையும் உற்சாகமாக வைக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான டேலண்ட்ஸ் இருக்கும். அப்போ அதை நம்ம அவங்கள செய்ய வைக்கிறது மூலமாக தான் அவங்களுக்கான உற்சாகம் ஏற்படும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த டேலண்ட்டில் அந்த பாத்தில் வந்து அவங்கள நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து நிறைய குழந்தைங்க வெற்றியாளர்களாக வருவாங்க. தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு ஆளாக மாட்டாங்க. முக்கியமாக சொல்ல போனால் அந்த டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் எது சொல்லி கொடுத்தாலுமே அது வந்து ஆர்வமாக சொல்லி கொடுத்தனா எல்லாத்தையுமே வந்து கற்றுக்குவாங்க. இதுதான் பிடிக்கும், இதுதான் பிடிக்காது அப்படின்னு கிடையாது அவங்களுக்கு. ஆர்வமாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னாலே அவங்களுக்குள்ள அந்த ஆர்வம் வந்து க்ரியேட் ஆயிரும். ஸோ ஜாலியாக வந்து கற்றுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்களோ இல்லை உங்கள் வீட்டு பிள்ளைங்களோ இல்லை உங்ககிட்ட வந்து இல்லம் தேடி கல்வியில் படிக்க வரவங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து உற்சாகப்படுத்துங்க, ஊக்கப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி செய்கிற அந்த ஒரு சின்ன விஷயம் நாளைக்கு அவங்கள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக இந்த உலகத்தில் உண்டாக்கும். அந்த வெற்றியாளர் நாளைக்கு இன்னும் நிறைய பிள்ளைங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது சின்ன விஷயம் தானே, இதை நம்ம எப்படி எடுத்து செய்கிறதுன்னு யோசிக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில் நிறைய ஊக்கமான கதைகள், ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் செய்ய சொல்லுங்கள். அண்ட் இன்னும் வந்து நம்மளுக்கு குரூப் 2 எக்ஸாம் ரொம்ப நெருங்கிடுச்சு. செப்டம்பர் 14 எக்ஸாமு ஆல்ரெடி எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. அண்டு ரிவிஷன் தான் இப்போ போயிட்டுருக்கோம். நல்லா வந்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கொஷின் பேப்பர் எல்லாம் கண்டிப்பாக ஈஸியாக தான் வரும் தமிழெல்லாம். ஸோ தமிழ், மேக்ஸ் இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் ஸ்கோரிங்கே நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. All the best and thank you.